அனைவருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம், அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில். அப்போது நான் யாருனே தெரியாத அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன். கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன், சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்கள் வெற்றி அடையணும், மேலே மேலே படம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க. பொய் சொல்ல தெரியாதுல்ல, அதனால் அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், பாட்டு பார்த்தேன், ஓகே நல்லா இருக்குது. இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம். இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
தம்பி ஆதிராஜா அவர்களின் இயக்கத்தில் என் உடன்பிறவா பாச தம்பி சார்லஸ் மெல்வின் அவர்களின் இசையில் உருவாகி இருக்கின்ற இந்த காளியாட்டம் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் இளையகம்பன் பெருமை கொள்கிறேன். பத்திரிகை துறை நண்பர்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கலை உலக சிற்பிகளே, அன்பு தலைவர் ஜாக்வார் தங்கம் அவர்கள் இருக்கிறார். நான் இளம் வயதில் பார்த்து வியந்த இயக்குனர் கலைப்புலி சேகரன் அவர்கள் இருக்கிறார். உளவாளி, ஜமீன் கோட்டை, அற்புதமான திரை சிற்பி அவர். அதை போலவே ஒரு அற்புதமான ஒரு உறுதிமொழியை இந்த மன்றத்தில் நம் தருண்குமார் சார் அவர்கள் வடித்திருக்கிறார், விதைத்திருக்கிறார். ராஜா சார் இயக்குனர். இப்படி பெருமை கொள்ளத்தக்க பெருமகன்கள் எல்லாம் இந்த மன்றத்தில் வீற்றிருக்கிறார்கள். இந்த மன்றத்தில் பல நூறு பாடல்களை எழுதிய நான் பல நூறு முறை இந்த மன்றத்தில் பேசியிருக்கின்றேன். ஆனால் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களுக்காகவும் சார்லஸ் மெல்வின் அவர்களுக்காகவும் இந்த மன்றத்தில் நான் நிற்கிறேன் என்கிற பொழுது நான் பெருமைப்படுகிறேன். இசைஞானி தொடங்கி இசை புயல் ரகுமான் வரை நான் எழுதாத இசையமைப்பாளர்கள் இல்லை. எதை எதற்காக அதை நான் இந்த மன்றத்தில் குறிப்பிடுகிறேன் என்றால், வருங்கால இளைஞர்களிடம், தலைமுறைகளிடம் அற்புதமான ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அதன் உருவமாகத்தான் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களையும் சார்லஸ் மெல்வின் அவர்களையும் நான் காண்கிறேன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இந்த படத்தை என் அன்பு தம்பி ஆதிராஜா இயக்கியிருக்கிறார். முன்னமே 10 ஆண்டுகளுக்கு முன் என்று நான் கருதுகிறேன். ராமர் என்கின்ற ஒரு படம். அந்த வெற்றி படத்தில் அனைத்து பாடல்களையும் இளையகம்பன் தான் எழுதியிருந்தான். அதற்கு பிறகு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆதிராஜா அவர்களின் கடும் உழைப்பால் இந்த காளியாட்டம் இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிறது. இதிலும் நான் ஒரு பாடலை எழுதுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். என் அன்பு தம்பி சார்லஸ் மெல்வின் அற்புதமான அந்த மெல்லிசை மெட்டை வழங்கியிருக்கிறார். நீங்கள் அதை திரைப்படத்தில் காணுகிற வாய்ப்பை பெறுவீர்கள். நான் எழுதிய பாடலை என் தம்பி ஆதிராஜா அவர்களும் மெல்வின் அவர்களும் முழு விடியலை காண வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில், இந்த மெட்டில் நான் எழுதிய முதல் பல்லவியே, முதல் முறை என் வானிலே முழு விடியலை பார்க்கிறேன் என்றுதான் அந்த பல்லவி தொடங்கும். ஏனென்றால் இந்த படத்திலிருந்து தம்பி ஆதிராஜா அவர்களுக்கு முழு விடியல் ஒன்று காத்திருக்கிறது, அது நிகழப்போகிறது என்று நான் கருதுகிறேன். அதன் வடிவமாகத்தான் இந்த அற்புதமான படத்தின் முன்னோட்டத்தை நான் காண்கிறேன். என்னை போல இந்த படத்தில் 2 பாடல்களை எழுதிய என் அன்பு தம்பிகள் பரணிதரன், இந்த அருமை தம்பிகள் இருவருக்கும் மூத்த கவிஞன் என்கின்ற முறையில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் ஆதரவில், உங்கள் வரவேற்பில், உங்கள் அரவணைப்பில் இந்த படம் காளியாட்டம் காவிய ஆட்டமாக நிகழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இன்னும் பல படங்கள் என் தம்பி ஆதிராஜா செய்வார். சார்லஸ் மெல்வின் அவர்களுக்கு இன்னும் நான் நிரம்ப எழுதுவேன். வாழ்க வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழ் நாடு. வணக்கம்.
எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காளியாட்டம் படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையில் என்னை வந்து நிற்க வச்சதுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தின் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும், அவருடைய புடிவாதம் தான் இந்த சாங்கில் நான் இப்போ பண்ணது. அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை நான் கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட பணிவாக. எனக்கு அதிகமாக பேச தெரியாது. எல்லாருக்கும் நன்றி. படம் வெற்றி அடையணும். இதே மாதிரி இவங்களோட ஒரு வெள்ளி விழாவிலையும் ஒரு வெற்றி விழாவிலையும் நாங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாம் அந்த பாட்டு கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
கவிஞர் பாடலாசிரியர் அனைவரும் சேர்ந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வைடு வைடா வைடு வந்துட்டு ரெக்கார்டிங் போட்டு விட்டுக்கிறியா? ரொம்ப அறிவாளி நீ.
இந்த பொசிஷன்லேருந்து அப்படியே ஃபுல்லாக வைடு போயிடும். இதை எடுத்து இப்படி சென்டர் வச்சுட்டு அப்படியே மறுபடியும் அதே லெவலில் வந்து அதே இடத்துல வந்து கட் பண்ணுறது. அவ்வளோதான், முடிஞ்சுது.
நான் இந்த பணத்தை எப்படியாவது தர வேண்டும் என்று நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இது இசை வெளியீட்டு விழா. இன்றைய நாயகன் சார்லஸ் மெல்வின் தான். பொதுவாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இசை வெளியீட்டு விழான்றது ஒரு இசையமைப்பாளருக்கான ஃபங்க்ஷன் மட்டுமே. எல்லாரும் நாயகர்கள்லாம் மைக்கை பிடிச்சிக்கிறாங்க. இப்போ அது நமக்கு இந்த ஃபங்க்ஷனில் தேவையில்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு அட்டையில் இசையமைப்பாளரின் படத்தை போட்ட நான் மட்டும்தான். மீதி யாருமே இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்செல்லாம் ரவுண்டாக போடுவாங்க, சின்னதாக போடுவாங்க. ஆனால் நான் அப்படி போடல, முழுக்க முழுக்க ஒரு அட்டையில் இசையமைப்பாளரோட ஃபோட்டோ போட்டுருக்கிறேன். ஆமாம், ரொம்ப சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷம். அதனால் இது முழுக்க முழுக்க இசை. இன்றைக்கி வந்து இந்த படம் இன்றைக்கி ஆடியோ லான்ச் நடக்குது, எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு பக்கம் பணத்துக்கு அலைஞ்சிட்ருக்கேன், இவர் ஒரு பக்கம் இந்த பக்கம் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5 நாளாக 2 பேரும் தூங்கவே இல்லை. இந்த பாடல் ரெண்டாவது பாடலை பார்த்தீங்க, அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் நைட் ஷூட் பண்ணோம். ஒரே நாள் நைட் தான் ஷூட் பண்ணோம். சரியான மழை, செம மழை, ஒன்றுமே பண்ண முடியல. பணத்துக்கு ஒரு பக்கம் பல பிரச்சனை. ஏதோ இன்றைக்கி போராடி இந்த பக்கம் வந்து நின்றுட்டுருக்குறோம். அதுக்கு முக்கிய காரணம் சார்லஸ் மெல்வின் தான். இன்றைக்கி இங்கே இந்த ஆடியோ, இந்த சாங்கு, இந்த ட்ரைலர் எல்லாத்துக்கும் காரணம் சார்லஸ் மெல்வின் தான். அவருக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் எங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் கொஞ்சம் ஆதரித்து எங்களை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மேலும் எங்களை வளர்த்து விடணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். நீங்கள் தான் என்ன கடவுள், உங்கள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.